பொதுவாகவே பீஸ்ட் அண்ட் கார்னர் பிராக் லெஸ்னருக்கு ரசிகர்கள் அதிகம். நிறைய பேர் நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயே கேட்குறீங்க, பிராக் லெஸ்னரை பற்றி அப்டேட் சொல்லுங்கள், பிராக் லெஸ்னரை பற்றி ஏதாவது செய்தி இருக்காருன்னு. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் Brock Lesnar சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட்டம் இருக்கிற நிறைய இடத்துல சந்திக்கிறாரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பலவிதமான கேள்விகளும் கேட்டு தான் வராங்க. செக்ஷுவல் இஷ்யூ காரணமாக பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து நிறைய தப்பான பேர்கள்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால் ரஸ்லிங் பக்கம் வராமல் இருந்தார். இப்போ ஒரு ரசிகர் வந்து Brock Lesnar கிட்ட டேரெக்டாகவே கேட்டுட்டார், நீங்கள் எப்போ WWEக்கு ரிட்டர்ன் ஆவீங்க அப்படின்னு. இப்போ Brock Lesnar சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா பல பேரை ஆச்சரியப்படுத்தி இருக்குது. Brock Lesnar அந்த ரசிகர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இதுக்கப்புறமா நான் ரஸ்லிங் பண்ண மாட்டேன், ரஸ்லிங்கை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்டு பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகியிருக்காரு. அந்த ரசிகர் பார்த்தீங்கன்னா Brock Lesnar சொன்னதை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டாரு. சரி, இதுக்கப்புறமா Brock Lesnar வரமாட்டாரான்னு கேட்டிங்கன்னா அவர் வாயாலேயே சொல்லிட்டார் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன்னு, எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு மனுஷனுடைய மனநிலை அப்படிங்கிறது பல விதத்தில் பார்த்தீங்கன்னா மாறுபடும். CM Punk WWEல சண்டை போட்டுட்டு இதுக்கப்புறமா ரஸ்லிங்கே பண்ண மாட்டேன், நான் ரஸ்லிங்கை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன், எந்த ரஸ்லிங் கம்பெனி போனாலும் WWE பக்கம் மட்டும் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் காலமும் சூழ்நிலையும் Brock Lesnarரை WWEக்கு கொண்டு வர வச்சது, WWEல சண்டையும் போட வச்சது. இப்போ ஒரு ரெசில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடுற அளவுக்கு போயிருக்காரு. ஸோ ஒருத்தருடைய காலமும் நேரமும் எப்படி வேணாலும் மாறலாம். Brock Lesnarக்கு பார்த்தீங்கன்னா மன ரீதியாக இந்த அவர் மேலே ஏற்பட்ட தப்பான பேர், ஸோ அது உண்மைதான், Brock Lesnar அப்படி தான் இருந்தார். ஸோ அந்த பேர்லேருந்து கொஞ்சம் மீண்டு வரணும். அண்ட் Brock Lesnar பார்த்தீங்கன்னா சண்டை போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, நிறைய பணம் இருக்குது. பட் இருந்தாலும் ஃப்யூச்சர் டைமில் பார்த்தீங்கன்னா மேபி வின்ஸ் மெக்மேன் WWEக்கு வந்தார்னா Brock Lesnarரை அவருடைய ரிட்டையர்மெண்ட்லேருந்து மீண்டு WWEக்கு கூட்டிகிட்டு வருவார். ஈவன் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா Brock Lesnar மாதிரியே கோல்டுபர்க்கும் ரிட்டையர்மெண்ட் ஆனேன்னு சொன்னார். இப்போ கடைசியாக சண்டை போடுறேன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி சண்டை போட வாய்ப்பு இருக்குது. சொமோட்டோ வேலை பார்த்து 100 நாட்களில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு எவ்வளோ சம்பாதிச்சோம் மற்றும் இடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில திருடுங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன். நேற்றுக்கான அனுபவத்தை பற்றி நான் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நம்ம 100 டேஸ் சேலஞ்சு சேனலில் போட்டிருக்கிறோம். மறக்காமல் அந்த சேனலை செக் பண்ணி பாருங்கள். நேற்றுக்கான வருமானத்தையும் பார்க்கலாம். அந்த சேனலோட லிங்கு கமெண்ட் பாக்ஸில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.